அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சிம்பிளிஃபிகேஷனுடைய ஓகேங்களா பார்ட் 3 மூணாவது வீடியோ பார்க்க போறோம். சம் நம்பர் 31ல இருந்து ஆல்ரெடி 30 வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. 31ல இருந்து பார்க்கலாங்களா? இந்த சம் ஆல்ரெடி பார்த்தாச்சு, இருந்தாலும் ரிவிஷன் பாருங்க. இப்போ ரூட்டுக்குள்ள ஃபுல்லா கொடுத்துட்டாங்க, எல்லாமே சேம் சிம்பிள், ஒரே பிளஸ் பிளஸ் குறி இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 20 20 ஃபுல்லா சேம் நம்பரா இருக்கு. ஓகேவா? பார்த்தோன்னே நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இந்த முதல் நம்பர் மட்டும் தான் நம்ம பார்ப்போமே. இந்த ஃபர்ஸ்ட் நம்பர் மட்டும் பார்த்துட்டு பிளஸ் குறியா இருந்துச்சுன்னா 20க்கு அப்புறம் வர ஒரு ஸ்கொயர் நம்பர் ரூட் எடுத்து ஆன்சர் கிடைச்சிரும். ஓகேங்களா? அப்ப பாத்தீங்கன்னா 20க்கு அப்புறம் ஒரு ஸ்கொயர் நம்பர் பாத்தீங்கன்னா ரூட் ஆஃப் 25. ஓகேங்களா? 20க்கு அப்புறம் ஏன் அப்புறம் பாக்குறோம்னா பிளஸ் தானே இருக்கு, பிளஸ் தான் முன்னாடி போகணும். ஓகேங்களா? ஒருவேளை இங்க மைனஸ் இருந்துச்சுன்னா 20க்கு இந்த பக்கம் வந்துடணும். ஓகேங்களா? முன்னாடி இருக்கிற ஸ்கொயர் நம்பர் பார்க்கணும். அப்ப ரூட் எடுத்த ஆன்சர் 5ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? முக்கியமா அதுக்கு டிஃபரெண்ட் பார்க்கணும். 20 எப்படிலாம் பிரிக்கலாம் பாருங்க. 20 முக்கியமா 4 5 20ன்னு பண்ணலாம். ஓகேங்களா? 4 5னா 20, 10 2 20, 10 2 20, 4 5 20. அப்ப முக்கியமா டிஃபரெண்ட் இதை செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்ப 4 5 பெருக்குனா 20 கிடைக்குதா? இதனுடைய ஃபேக்டர் காரணி பாத்தீங்கன்னா 4, 5. டிஃபரெண்ட் 1 கிடைச்சதுனாலே நம்ம இந்த ஷார்ட்கட் யூஸ் பண்ணலாம்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்ப இது மாதிரி பாருங்க. அப்ப 20 வந்து என்ன பண்றோம்னா 4 5 20ன்னு செலக்ட் பண்ணியாச்சு. ஓகேவா? புரியுதா உங்களுக்கு? இந்த இடத்துல பிளஸ் குறியா இருந்துச்சுன்னா, இந்த முதல் சிம்பிள் பிளஸ் குறியா இருந்துச்சுன்னா இதுல பெரிய நம்பர் தான் நமக்கு ஆன்சர். ஓகேங்களா? எப்ப டிஃபரெண்ட் 1 வர செட்டை தான் நம்ம செலக்ட் பண்ணணும். பிளஸ் குறியா இருந்தா இந்த பெரிய நம்பர் ஆன்சர். ஒருவேளை இந்த இடத்துல மைனஸ் மைனஸ் வந்துருந்துச்சுன்னா இந்த செட்ல சின்ன நம்பர் தான் ஆன்சர். ஓகேங்களா? இந்த 10 2லாம் செலக்ட் பண்ணக்கூடாது, ஏன்னா இதோட டிஃபரெண்ட் நமக்கு 1ன்னு கிடைச்சிருக்கா, அதனால இதை செலக்ட் பண்ணிக்கிறோம். ஒருவேளை இங்க மைனஸ்னா நம்ம இந்த சின்ன 4 தான் ஆன்சர் எடுத்துக்கணும். ஓகேங்களா? இல்ல நமக்கு தெரிஞ்ச மாதிரினா இங்க மைனஸா இருந்தா 20க்கு முன்னாடி ஒரு வர்க்க எண் பாத்தீங்கன்னா என்னது 16ன்னு வரும். அப்ப ரூட் எடுத்தா 4. ஓகேங்களா? இல்ல இப்படி தெரிஞ்சாலும் போட்டுக்கலாம். ஓகேவா? இப்ப 32ல இருந்து என்ன பண்ண போறோம்னா இப்ப டிஃபரெண்ட் 1 வரல. இப்ப இதெல்லாம் 5 4 20 டிஃபரெண்ட் 1 வருது. நேற்று போட்டது எல்லாமே டிஃபரெண்ட் 1 வரலனாலே ரூட் ஃபார்முலா இருக்கும். ஓகே, ஒரு ஃபார்முலா வச்சுதான் நம்ம கணக்கே முடிக்கிற மாதிரி இருக்கும். 32ல இருந்து நம்ம அதை பார்க்கலாம். ஓகேங்களா? 32வது சம் பாருங்க. ஃபுல்லாவே சேம், ஃபுல்லா மைனஸ் மைனஸ் சிம்பிள் இருக்கு. ஃபுல்லா பாத்தீங்கன்னா ரூட் ரூட் கொடுத்துட்டாங்க. அப்ப சேம் மெத்தட் தான். அப்ப நம்ம இந்த ஆறை மட்டும் ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணிக்கிட்டு ஆறை பிரிக்கும் பொழுது -1 வருதான்னு பார்க்கலாமா? எப்படிலாம் ஆறை பிரிக்கலாம்? 1 × 6 6, 2 3 6. அப்ப 2 3 வந்துருச்சு. அப்ப 2 3 பெருக்கினா 6 கிடைக்கும். இதோட டிஃபரெண்ட் பாத்தீங்கன்னா 1ன்னு கிடைச்சிருச்சு. அப்ப நம்ம ஷார்ட்கட் யூஸ் பண்ணி போட்டுடலாம். என்ன ஷார்ட்கட்னா 6க்கு அப்புறம் இங்க மைனஸா இருந்துச்சுன்னா 6க்கு முன்னாடி போயிடணும். ஒரு இங்க பிளஸ் கொடுத்துருந்தா என்ன பண்ணணும்? 6க்கு அப்புறமா இருக்கிற வர்க்கம் என்ன 9, ரூட் எடுத்தா 3ன்னு கிடைக்கும். ஆனா இங்க மைனஸ் இருக்கிறதால 6க்கும் இந்த பக்கம், அப்ப 6 குறைச்சிட்டே வந்தீங்கன்னா 4 தானே வர்க்க நம்பரு. அப்ப 4க்கு நீங்க ரூட் எடுத்த ஆன்சர் நமக்கு 2ன்னு கிடைக்கும். இப்படி ஒரு மெத்தட்ல போடலாம். இல்லைன்னா என்ன பண்ணலாம்னா இந்த வரைக்கும் இந்த 2 இந்த இருக்குல்ல 6 எப்படி பிரிக்கலாம்? 2 3 பெருக்குன்னா 6 கிடைக்குதுல்ல. அப்ப 6னுடைய காரணிகள் 2, 3. கவனிங்க. இப்ப 6க்கு பக்கத்துல இங்க மைனஸ், அப்ப மைனஸ் குறி வந்தா சின்ன நம்பர் வந்து ஆன்சர் செலக்ட் பண்ணிடலாம், முடிஞ்சு போச்சு. ஒருவேளை 6க்கு பக்கத்துல பிளஸ் குறி வந்துச்சுன்னா இதுல பெரிய நம்பர் 3ன்னு செலக்ட் பண்ண ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? புரியுதா பாருங்க. இதெல்லாம் எப்பனா same symbol same root same நம்பரா இருக்கு. ஓகேவா? ஆல்ரெடி மீதிலாம் நடத்தி முடிச்சாச்சு. இப்போ 33ல என்ன பண்ணலாம்னா வந்து நம்பர் வந்து இந்த டிஃப்ரெண்ட் ஒன்று வராது. இப்போ ஃபேக்டரில் வந்து ஒன்று வராமல் இருந்துச்சுன்னா ஓகேவா, ரூட் ஃபார்முலா யூஸ் பண்ணி போடணும். அந்த ரூட் ஃபார்முலா போட்டால் மட்டும் தான் ஆன்சர் வரும். நீங்கள் அப்போ போயிட்டு வந்து உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இதே சேம் பத்து கொடுக்குறேன் பாருங்க. இப்போ 13 13 13 plus 13 plus 13 plus 13 இப்படிலாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நம்மன்னு பார்த்துட்டு 13க்கு அப்புறம் ப்ளஸ் குறி இருக்கு, அப்போ 13க்கு அப்புறம் யார் வர்க்க எண் பார்த்து ரூட் எடுத்த ஆன்சர் தப்பு. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணணும்னா 13 வந்து டிஃப்ரெண்ட் ஒன்று வர மாதிரி ஃபேக்டர் பிரிக்கவே முடியாது. ஓகேங்களா? 1 × 13 13 அவ்வளோதான், வேற ஃபேக்டரி பிரிக்க. ஏன்னா இது ஒரு பகா எண். ஓகேங்களா? ஏன்னா இது ஒரு பிரைம் நம்பர், அதனால இது எதுவுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? அப்போ நம்ம இந்த ரூட் ஃபார்முலா ஒன்று இருக்கு. ஓகேவா? அந்த ஃபார்முலா போட்டிங்கன்னா தான் ஆன்சர் வரும். கண்ணை மூடிட்டு ஷார்ட்கட் யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? 33 பார்ப்போம். இந்த சம் 33ல பார்க்கலாம். 33வது சம் நல்லா கவனிங்க. ரூட்டுக்குள்ள 7 7 7 போது பிளஸ் பிளஸ் பிளஸ்லாம் இருக்கு. அப்ப நாமளும் இதை பார்த்த உடனே பிளஸ் குறி இருக்கு, அப்ப 7க்கு அப்புறம் ஒரு வர்க்க எண் வந்து ஆன்சர் இருந்துச்சு முடிவு பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அதெல்லாம் எப்பனா உள்ள கொடுத்துருக்க நம்பர் வந்து ஏதோ ஒரு காரணி செலக்ட் பண்ணும்போது, உதாரணத்துக்கு 6 பார்க்கும்போது 2 3 6, 2க்கு 3க்கு டிஃபரன்ஸ் 1 வந்துச்சு. ஓகேவா? ரூட்டுக்குள்ள 56 ஒரு கொஸ்டின் நான் போட்டிருப்போம். ஓகே, 56 எப்படி பிரிக்கலாம்னா 7 8 56, 8க்கு 7க்கு டிஃபரன்ஸ் 1. அப்ப அதுக்கெல்லாம் ஷார்ட்கட் கரெக்டா யூஸ் ஆகும். அப்ப இதுல பாத்தீங்கன்னா இது மாதிரி ஒரு பகாயன் கொடுத்துட்டாலே, இது மாதிரி ஒரு பகாயன் வந்துருச்சு, இல்லைன்னா டிஃபரன்ஸ் 1 வரல அப்படின்னாலே நம்ம ஃபார்முலா தான் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? அப்ப 7, ஓகே, 7ஆ இருக்கட்டும், 11, 13, இது மாதிரி எந்த நம்பர் கொடுத்தாலுமே ஃபார்முலா தான் போட்டாங்க. ஓகேங்களா? என்ன ஃபார்முலா? ஒரு சிம்பிளான ஃபார்முலா தான். அது பாருங்க, 4a + 1 தனியா ஒரு +1 பை 2. ஓகேங்களா? அவ்வளவுதான், இதான் ஆன்சர். இதை போட்டாலும் ஆன்சர் கிடைச்சிடும். ஏ அப்படின்னா உள்ள கொடுத்த நம்பர் தான் ஏ. ஓகேங்களா? ஏனா உள்ள கொடுத்த ஏதோ ஒரு இந்த 7 தான் தூங்கி போட்ட ஆன்சர். ஓகேங்களா? 7 இங்க போட்ட ஆன்சர் கிடைச்சிடும். 4 பெருக்கல் ஏன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்ப எப்படி தெரியுமா போடலாம்? அப்ப இங்க 7 இருக்கிறது அர்த்தமா, அதாவது 4 ஒரு 7 + 1. ஓகேங்களா? ரூட்டு பை 2. ஓகேங்களா? இங்க மட்டும் தான் +1 தனியாக இருக்கும், ரூட்டுக்குள்ள கூட தனியாக இருக்கும். ஓகே, அப்ப ஆன்சர் போடலாமா? 4 7 28, 28 1 கூட்டினா 29. அப்ப ரூட்டுக்குள்ள 29, பக்கத்துல ஒரு +1 தனியாக தான் இருக்கும், பை 2. இதுதான் இந்த கேள்வியினுடைய ஆன்சர். ஓகேங்களா? எப்பனா டிஃபரன்ஸ் ஒன்னே வரல அப்படின்னா நம்ம இதான் யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஒருவேளை 7 7ன்னு கொடுத்துட்டு கொஸ்டின் ஃபுல்லா மைனஸ் மைனஸ் கொடுத்துருந்தாங்கன்னா நான் 34 கணக்கு அது மாதிரி ஒன்று போடுவோம். ஒன்றும் இல்லை, இந்த ஃபார்முலா சின்ன சேஞ்ச் தான். இங்க ஃபுல்லா பிளஸ்ஸா இருக்கும்போது இந்த இடத்துல பிளஸ்ன்னு ஃபார்முலா இருக்கும், அவ்வளவுதான். ஓகேங்களா? ஒருவேளை கொஸ்டின் ஃபுல்லா மைனஸா இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல மட்டும் நம்ம மைனஸ் யூஸ் பண்ணோம். நான் பின்னாடி எழுதி 34 பார்க்கலாம். அது இப்போ 34வது சம் பார்த்தீங்கன்னா ரூட்டுக்குள்ள 11 11 11 ஃபுல்லாக மைனஸ் மைனஸ் இருக்கு. அப்போ 11ன்றது ஒரு 11 11 அவ்வளோதான், வேற எந்த ஒரு செட்டுமே நம்ம செட் பண்ண முடியாது அதுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம வந்து 11க்கு முன்னாடியோ இல்லை பின்னாடியோ போயிட்டு என்ன பண்ண முடியாது, ஸ்கொயர் செக் பண்ணி ஆன்சர் ஷார்ட்டாக போட முடியாது. ஓகேங்களா? அப்போ இது மாதிரி கேள்வி வந்துட்டாலே சேஃப் ஆயிடணும். அப்போ 11 எப்படியுமே பிரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஃபார்முலா போட்டணும். ஓகேங்களா? அதாவது 4a + 1 போன ஃபார்முலா தான். ஓகேங்களா? பை 2 போட்டுட்டு -1 தனியாக வரும். ஓகேங்களா?
பைக்கு மேலே தான் வரும், ஆனால் தனியாக ரூட்டுக்குள்ள வராமல் தனியாக ஒன்று தான் ஃபார்முலா. ஓகேங்களா? இந்த ஃபார்முலா போட்டால் நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஓகேங்களா? ஃபுல்லாக மைனஸாக இருக்கிறதால நம்ம மைனஸ் வச்சுக்கிறோம். போன கணக்கில் ஃபுல்லாக ப்ளஸ் இருந்துச்சு, இந்த இடத்துல ப்ளஸ் போட்டுருந்தீங்க, அவ்வளோதான். ஓகே, ஏன்னா யாரு கொஸ்டின் இருக்கிற 11. ஓகேவா? அப்போ 11 இங்கே போட்டால் 11 நாள் 44, 11 நாள் 44, 1 கூட்டினா 45ஆ? அப்போ ரூட்குள்ள 45 மைனஸ் 1 பை 2. ஓகேங்களா? இதுதான் நம்மளுடைய ஆன்சர். அப்போ நம்ம 35 அடுத்த சம் பார்க்கலாம். இந்த மாடல் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, உள்ள நம்பரை பிரிக்க முடியாது. ஓகேங்களா? 35 பாருங்க. 35ஆவது சம் பாருங்க. இதுக்கு முன்னாடி போட்ட சம் மாதிரி தான். ஓகேங்களா? புரியுதா பாருங்க. அதாவது 6ன்னு கொடுத்துட்டாங்க, ஃபுல்லா ப்ளஸ்ஸு மைனஸு ப்ளஸ்ஸு மைனஸ் மாறி மாறி போகுது. ஓகேங்களா? இப்போ சைன் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி ஃபுல்லாக போகுது. ஓகேங்களா? அப்போ இந்த கணக்கு பார்த்த உடனே நம்ம ஷார்ட்கட் எடுத்துடக்கூடாது. ஓகேங்களா? புரியுதா பாருங்க. ஷார்ட்கட் எடுக்கக்கூடாது. இப்போ போன மாடல் போட்ட மாதிரி ஒரு ஃபார்முலா தான் யூஸ் பண்ணணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இதே கணக்கில் 6 6ன்னு கொடுத்தாலும் சரி, இல்லை 7 7, இல்லை 11 11, இல்லை 13 13 எது கொடுத்தாலுமே கொஞ்சம் ஃபார்முலா தான் யூஸ் பண்ணணும். இதுக்கு முன்னாடி போட்ட ரெண்டு கணக்குமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ப்ளஸ் சைனாக போயிருக்கும், அதுக்கு முன்னாடி மைனஸ் சைனா போயிருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ் கலந்து கலந்து வந்ததால கொஞ்சம் ஷார்ப்பாக பொறுமையாக தான் போகணும். அப்போ இதில் ஒரு இதுக்கு ஒரு ஃபார்முலா போட்டால் தான் ஆன்சர் வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி சம்முக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா அதாவது 4n - 3 ஓகேங்களா, பை ஒரு 2. இப்போ ஃபர்ஸ்ட் இங்கே தான் பார்க்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ப்ளஸ்ஸாக இருந்துச்சுன்னா இந்த இடத்துல ப்ளஸ் 1 சேர்த்துக்கணும், அவ்வளோதான். இதுதான் என்னோட ஆன்சரே. புரியுதா பாருங்க. என்னன்னா ஆறத்துக்கு உள்ள போட்டீங்கன்னா ஆன்சர் ஒரு நிமிஷத்துல போடணும். ஓகேங்களா? ஃபார்முலா பார்த்துக்கோங்க. இது எப்பன்னா சிம்பிள் மாறி மாறி போகும்பொழுது இந்த இடத்துல நம்ம ஷார்ட்கட் யூஸ் பண்ணவே கூடாது. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ 4n - 3 தனியாக ப்ளஸ் 1 இருக்கணும், டிவைட் ஹோல்டர் பை 2. ஓகேங்களா? 2 இங்கே கூட போட்டுக்கலாம். புரியுதா பாருங்க. என்னன்னா இந்த 6. ஓகே, ஒருவேளை இந்த ஸ்டார்டிங்ல மைனஸ் கொடுத்துருந்து அதுக்கப்புறம் ப்ளஸ் மைனஸ் மாறி மாறி போச்சுன்னா இங்க மைனஸா இருந்துச்சுன்னா இந்த இடத்துல நீங்க மைனஸ் மாத்திக்கணும், அவ்வளவுதான். ஓகேங்களா? அப்ப என்னன்னா ஆறா, அப்ப 6 எங்க உள்ள போடலாங்களா? அப்ப 6 போட்டா 6 இன்ட்டு பெருக்கல் 4 24, 6 4 24. புரியுதா பாருங்க. 24 மைனஸ் 3 இங்க இருக்கு, ரூட்டு பிளஸ் 1 தனியா இருக்கும். இதை உள்ள சேர்க்கக்கூடாது. ஓகேங்களா? 2. அப்ப 24 3 போச்சுன்னா வெறும் ரூட் 21. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் பாத்தீங்கன்னா ரூட் 21 பிளஸ் 1 தனியா இருக்கு பை ஒரு 2. இதுதான் நம்மளுடைய ஆன்சர். ஓகே, ஒருவேளை இங்க மைனஸ் இருந்துச்சுன்னா இங்க மைனஸ் போட அவ்வளவுதான். என்னன்னா உள்ள இருக்கிற நம்பர். ஓகேங்களா? 36 பார்க்கலாம். இந்த கேள்வி பாருங்க, சிம்பிள் ஃபுல்லா மாறி மாறி இருக்கு பாருங்க. மைனஸ்ல ஆரம்பிக்குது, மாறி மாறி இருக்கு. நம்பரும் 13. ஓகேங்களா? அப்ப 13 ஒண்ணுமே பண்ண முடியாது, பிரிச்சுலாம் இது பண்ண முடியாது. அப்ப இப்ப போட்ட அதே மாடல் ஃபார்முலா சைன் சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி வந்தாலே இந்த ஃபார்முலா தான் போடணும். ஓகேங்களா? இப்ப போட்டோம்ல, ஏன்னா இங்க மைனஸ் ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. போன கணக்குல இங்க பிளஸ் இருந்துச்சு, இப்ப மைனஸ் இருக்கு. பாத்தீங்கன்னா 4n - 3 இந்த இடத்துல இது மாறவே மாறாது. கணக்கு எப்படி கொடுக்கப்பட்டாலுமே இந்த இடத்துல இது மாறாது. ஓகேங்களா? பை 2. ஓகேங்களா? ரூட் இங்க குறைச்சிக்கோங்க. பக்கத்துல என்ன பண்ணணும்னா -1 தனியா போடணும். இங்க மைனஸா இருக்கிறதால தான் இங்க -1 போடுறோம். இங்க பிளஸ்ஸா இருந்துச்சுன்னா நீங்க இந்த +1 தான் போடணும், அவ்வளவுதான். என்னன்னா கொஸ்டின்ல கொடுக்கப்பட்ட இந்த நம்பர் 13 தான். 13க்கு உள்ள போடலாங்களா? 13ஐயும் 4ஐயும் பெருக்கலாங்களா? அப்ப 13 நாள் எவ்வளவுன்னு பாருங்க. 13 நாள் 3 நாள் 52 வருது. ஓகேங்களா? 40 12 52. இதை பெருக்குனா 52. அப்ப 52ல இருந்து 3 கழிச்சிடலாமா? 52ல இருந்து 3 கழிச்சிட்டிங்கன்னா எவ்வளவு வருது மீதி?
49 போல, 49 50 50. அப்போ ரூட்டுக்குள்ள 49 இருக்கு. அப்போ ரூட்டுக்குள்ள 49 மைனஸ் 1 பை 2ன்னு இருக்கு. ஓகேங்களா? இப்போ ரூட் 49 ரூட் எடுத்தா என்ன கிடைக்கும்? ரூட் 49 ஸ்கொயர், இப்போ வர்க்க எண் தான் 49, ரூட் எடுத்தீங்கன்னா 7ன்னு கிடைக்குமா? இங்கே மட்டும் 7ன்னு கிடைக்கும். 7ல 1 போயிடுச்சுன்னா எவ்வளோ? வெறும் 7 1 போயிடுச்சுன்னா 6ன்னு இருக்கும். 6 ரெண்டாவது அடிச்சிங்கன்னா ஆன்சர் என்ன நமக்கு இப்போ 3ன்னு கிடைக்குது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கிடைக்குது? 3ன்னு கிடைக்குது. இந்த ஃபார்முலா தான் போட்டாங்க. ஓகேங்களா? நீங்கள் இதெல்லாம் ஷார்ட்கட் ட்ரை பண்ணக்கூடாது. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3ன்னு கிடைக்குது. அதாவது என்னன்னா உள்ள இருக்கிற 13 போட போகிறோம். அப்போ 13 நாள் எவ்வளோ பாருங்க, 40 12 52. 52ல 3 கழிச்சுட்டா மீதி 49 இருக்கும். ஓகேங்களா? 49 ரூட் 49 பை 2 இங்கே மைனஸ் 1 இருக்கும். ரூட் 49 எடுத்தீங்கன்னா 7ன்னு கிடைக்கும் வர்க்கம் எடுத்தா. ஓகேவா? அப்போ 7 7ல 1 கழிச்சிட்டா மீதி 6 இருக்கும். கீழே 2 இருக்குல்ல, அடிச்சிங்கன்னா வெறும் 3 ஆன்சர் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ 37 பார்க்கலாம். 36வது சம் பாருங்க. இந்த மாடல் சம் எல்லாருமே பார்த்துருக்கலாம். ஓகேங்களா? அப்போ நம்ம இது எப்படி ஷார்ட்டா போடலாம்னு பார்க்கலாம். இது நீங்க முறைப்படி போட்டா நீங்க ஒவ்வொன்றா எடுத்து சால்வ் பண்ணி இதை சால்வ் பண்ணி சால்வ் பண்ணி சால்வ் பண்ணி ஸ்டெப்ஸ் போடலாம். கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம ஷார்ட்கட்டாக போடலாம், ஆனால் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும். ஓகேங்களா? என்னன்னா இப்போ செக் பண்ணணும். அப்போ ஃபுல்லாக ப்ளஸ் குறி தான் இருக்கு. ஓகேங்களா? ப்ளஸ் குறி தான் இருக்கு. இங்கே மேலே பாருங்க, அதாவது இது மொதல் டைப்னு வச்சுக்கலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் டைப். ஓகேவா? அடுத்து ரெண்டாவது டைப் எப்படி நடத்துறேன். ஃபர்ஸ்ட் டைப் இப்படி தான் கேட்க முடியும். ஓகேங்களா? சிம்பிள் தான் சேஞ்ச் ஆகலாம், நம்பர் மாறலாம். ஓகேங்களா? அப்போ நம்ம செக் பண்ணும்போது இது ஃபர்ஸ்ட் டைப். ஏன்னா இங்க சைடில் நம்பரே இருக்காது, இங்க எதுவும் நம்பர் கிடையாது. மேல இருந்து இங்க 1ன்னு ஸ்டார்ட் ஆகுது, அப்படியே தான் கொடுத்துருக்காங்க. இதை முன்னா பார்த்துட்டாலே போதும். ஓகேங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் லாஸ்ட்ல பாருங்க, 1/5 இருக்கு. லாஸ்ட் என்ன இருக்கு? 1 அடுத்து 5 இருக்கு. ஓகேவா? அப்ப நான் என்ன பண்ண போறேன்னா அந்த 1 5 1, 5ன்னு போட்டுக்கிட்டேன். இங்க கொடுத்துருக்காங்கல்ல, இதை மட்டும் 1, 5ன்னு போட்டுக்கிட்டாச்சு. ஓகேவா? இப்போ என்ன பண்ணணும்னா சைடில் என்னங்க, இந்த பாருங்க 1 2 3. அப்ப 3 1 இருக்கா? 1 2 3 முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். மொத்தம் 3 தான் இருக்கு. அப்ப 1 2 3 3 கோடு போட்டா போதும். ஓகேங்களா? நம்ம என்ன பண்ணோம்னா டைப் இதான் செக் பண்ணிட்டு இங்க 1/5 இருக்கா, அப்ப 1 கம்மா மேல இருக்கிற 1 இங்க போட்டாச்சு, 5 அப்படியே வச்சுக்கிட்டாச்சு. ஓகேங்களா? ஏன் 3 டேஷ் போட்டிருக்கோம்னா இங்க பாருங்க 1 2 3 மூணே மூணு டிஜிட் தான் கொடுத்துருக்காங்க. அப்ப 3 முறை கோடு போட்டா போதும், நமக்கு ஆன்சர் கிடைச்சிடும். அப்ப எழுதலாமா? ஒவ்வொன்றுத்தையும் கூட்டி கூட்டி எழுதணும். இப்ப 5 கூட 1 கூட்டினா 6ன்னு கிடைக்கும், 6 கூட 5 கூட்டினா 11ன்னு கிடைக்கும், 11 கூட அப்படியே ரிவர்ஸ்ல 11 கூட 6 கூட்டினா 17ன்னு கிடைக்கும். அவ்வளவுதான், கணக்கு முடிஞ்சிச்சு. அப்ப இதுல இருந்து ஆன்சர் சொல்லலாங்களா? அப்ப இதுல இருந்து ஆன்சர் சொல்லும் பொழுது இங்க பாருங்க, கடைசியா இருக்குல்ல 17, அது வந்து கீழே வந்துடும். ஓகேங்களா? இந்த 17 கீழே இருக்கும், இந்த 11 மட்டும் மேல இருக்கும். அவ்வளவுதான். இதுதான் இந்த கணக்குடைய ஆன்சர். புரியுதா பாருங்க. அப்ப 11/17 அர்த்தம். 11/17 தான் ஆன்சர். ஓகேங்களா? மாத்திடக்கூடாது. ஓகேங்களா? செகண்ட் டைப்ல நம்ம மாத்தி போடுவோம். இது முதல் டைப். ஓகேங்களா? அப்ப நம்பர் எடுத்து எழுதியாச்சு. அப்படியே ஒவ்வொன்றா கூட்டுறோம். 5 1 கூட்டினா 6, 6 5 கூட்டா 11, 11 6 17. எழுதிட்டு இங்க இருக்கிற 11 தான் மேல போகும், இந்த 17 அப்படியே கீழே இருக்கும். அவ்வளவுதான் ஆன்சர். ஓகேங்களா? இப்ப இதுல இன்னொரு கணக்கு பார்க்கலாம்.
37வது சம் பாருங்க. இப்போ போட்ட அதே மாடல் தான் இருந்தாலும் இப்போ 4 கொஞ்சம் ஒரு டிஜிட் கூட ஆயிடுச்சு. நம்பர் 2/5 இருக்கு. ஓகேங்களா? நம்ம செக் பண்ண வேண்டியது இது அந்த முதல் டைப்பான்னு பார்க்கலாமா? அப்போ பாருங்க, இந்த இடத்துல சைடில் வந்து எந்த ஒரு நம்பரும் கொடுக்கல, கொடுக்காம மேலே 1 கொடுத்துட்டு ஃபுல்லாக அப்படியே செட் பண்ணிட்டாங்க. அப்போ எப்படி கொடுத்தாலுமே இது முதல் டைப். ஓகேங்களா? ஈஸியாக போட்டுடலாம். அப்போ இங்க இருக்கிற நம்பர் யாரு? 2 இருக்கு. அடுத்து கீழே ஒரு 5 இருக்கா? மேலே இருக்கிற 2 நான் அப்படியே வச்சுக்கிட்டேன். ஒன் லைன் தான் ஆன்சர். ஓகேங்களா? 2 அப்படியே போட்டாச்சு, கம்மா போட்டு இந்த 5 அப்படியே போட்டாச்சு. போன கணக்கு மாதிரி தான் அந்த 2 வந்துருச்சு, அடுத்து இந்த 5 போட்டாச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் எத்தனை கோடு போடலாம்னு செக் பண்ணலாமா? என்னங்க, இங்க ஒரு 1 இருக்கு, 2 3 4. அப்ப 1 2 3 4 4 டிஜிட் கொடுத்துட்டாங்க. போன கணக்குல 3 டிஜிட் தான் இருந்துச்சு, இந்த கணக்குல 4 டிஜிட் இருக்கு. ஓகேவா? அப்ப 1 2 3 4. அப்ப 1 2 3 4 4 கோடு போட்டாச்சு. புரியுதா பாருங்க. போன கணக்குல இங்க 3 3 1 தான் இருந்திருக்கும். அப்ப 3 டிஜிட் கோடு போட்டிருப்போம். இப்ப 4 இருக்கிறதா நம்ம 4 போட்டாச்சு. ஓகேங்களா? 2/5. அப்ப பாருங்க எழுதலாமா? போன கணக்கு மாதிரி தான். அப்ப கூட்டி கூட்டி 5 2 கூட்டிங்கன்னா 7 7. ஓகேங்களா? 7 5 கூட்டிங்கன்னா 12. ஓகேங்களா? 12 7 கூட்டிங்கன்னா 19. 19 அப்படியே பின்னாடி பின்னாடி கூட்டணும். 12 7 19, 19 12 கூட்டலாங்களா? அப்ப 20 31 கிடைக்குது. அவ்வளவுதாங்க ஆன்சர் எழுதலாமா? அப்ப இது மொதல் டைப். அப்ப அப்படின்றதுனால இந்த 19 பாருங்க, 19 மேல வந்துரும், கீழே லாஸ்ட் 31. ஓகேங்களா? அதாவது 19 பை இப்படி கோடு போட்டுருங்க, மறக்கதான் அப்படி கோடு போட்டுருங்க. 19 மேல இருக்கும், 31 கீழே இருக்கும். ஓகேங்களா? அப்ப 19 31 தான் நம்மளோட ஆன்சர். புரியுதா பாருங்க. இந்த டைப்ல சைட்ல எதுவுமே நம்பர் இருக்காது, ஃபுல்லா இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. ஒன்று மட்டும் தான் மேல இருக்கும். நான் அடுத்த டைப் நான் சேஞ்ச் பண்ணி சொல்றேன். ஓகேங்களா? அப்ப நம்ம எத்தனை ஒன்று இருக்கோ அத்தனை கோடு போட்டுக்கிட்டாச்சு. ஓகேங்களா? எழுதிட்டு ரிவர்ஸ்ல அப்படியே கூட்டிக்கணும், கூட்டி கூட்டி எழுதணும். அவ்வளவுதான், சிம்பிளா இருக்குங்களா? அவ்வளவுதான் ஆன்சர். இப்போ அடுத்த கணக்குல நம்ம மாத்தி கொடுக்கலாம். அப்போ 38 பாருங்க. 38வது சம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே மைனஸ் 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 கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி போட்டதெல்லாம் ப்ளஸ்ஸா இருந்துச்சு. எந்த கணக்கு பார்த்தீங்கன்னா மைனஸ்ல இருக்கு. அப்போ ரொம்ப சிம்பிளா போட்டுலாம், அதே மாதிரி தான். அப்போ கவனிங்க, நம்மளுக்கு வந்து செக் பண்ணலாம். அப்போ இந்த சைடில் எதுவுமே நம்பர் கொடுக்கல, மேலே 1 இருக்கு, ஃபுல்லாக அப்படி கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அப்படி இருக்கும்பொழுது நல்லா செக் பண்ணிக்கோங்க. அப்போ ஒரே சேம் சிம்பிளாக தான் இருக்கு. பட் போனது ஃபுல்லாக இது வரைக்கும் போட்டது எல்லாமே ப்ளஸ் ப்ளஸ் பார்த்தீங்க, இப்போ ஃபுல்லாகவே மைனஸ் மைனஸ். ஓகே, எழுதலாங்களா? அப்போ நம்ம செக் பண்ண வேண்டியது 1 2 3 3 டிஜிட் கொடுத்துட்டாங்க. இங்கே என்ன கொடுத்துருக்கு? 3/5 இருக்கு. ஓகேங்களா? அப்போ நான் அதை மட்டும் எழுதலாம். அப்போ 3 இருக்கா, 3/5 இருக்கா? அப்போ 3, 5ன்னு எழுதிட்டேன். ஓகேவா? எப்பயும் போல தான் 1/2னா 1 1, 2. அப்போ 3/5 என்னது? 3, 5 எழுதிட்டேன். ஓகேவா? இங்க பாருங்க, 1 2 3. அப்போ மூணே மூணு டிஜிட் தான் கொடுத்துருக்காங்க. 1 2 3, 3 கோடு போட்டு நம்ம ஆன்சரை முடிச்சிடலாம். ஓகேவா? ஆனா சிம்பிள்லாம் பிளஸ்ஸா இருக்கும் பொழுது நம்ம சைட்ல சைட்ல என்ன பண்ணோம்? கூட்டி கூட்டி எழுதியிருந்தோம். ஆனா மைனஸா இருக்கும் பொழுது ஃபுல்லாத்தையும் கழிச்சு கழிச்சு எழுதணும், அவ்வளவுதான். ஓகேங்களா? அப்ப சப்ராக்ட் பண்ணி ஃபுல்லா எழுதணும், அவ்வளவுதான், ஈஸி. அப்ப 5ல இருந்து 3 கழிக்கணும். ஓகேங்களா? 3ல இருந்து 5 கழிக்கக்கூடாது. இப்படி ரிவர்ஸ்ல போன கணக்குல கூட்டினீங்கல்ல, இப்படி கூட்டி கூட்டி போட்டல, அப்ப 5 கழிச்சு கழிச்சு போடணும். அப்ப எழுதலாமா? சைட்ல சுமத்துக்கு பாருங்க, 5 - 3ன்னு அர்த்தம். அப்ப 5ல 3 போயிடுச்சுன்னா என்ன கிடைக்குது நமக்கு? 2ன்னு கிடைக்குது. அப்ப 2ன்னு போடுறேன். புரியுதா உங்களுக்கு? 5ல 3 போயிடுச்சுன்னா சிம்பிள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, இதுல பெரிய நம்பர் பிளஸ் சிம்பிளா, அப்ப பிளஸ் 2 தான் வரும். அப்ப 2. அப்ப அடுத்து என்ன பண்ணணும்? இப்ப இதுல இருந்து இதை கழிக்கணும்ல, ஃபுல்லா சப்ராக்ட் தான் பண்ணி எழுத போறீங்க. குறிய மட்டும் விடவே கூடாது, இல்லைன்னா தப்பாயிடும். அப்ப 2ல இருந்து 5 கழிக்க போறோம். அப்ப 2 - 5 அர்த்தம். இது எப்படி 5 - 3யோ அதே மாதிரி 2 - 5 அர்த்தம். ஓகேங்களா? உதாரணத்துக்கு 2 - 5 அர்த்தம். அப்ப இதை பண்ண ஆன்சர் என்ன கிடைக்கும்? அப்ப -5ல இருந்து 2 போயிடுச்சுன்னா -3 தெளிவா நம்ம போடணும்னா தப்பாயிடும். ஓகேங்களா? அப்ப -3 இங்க கிடைக்குது. இப்ப அடுத்து பண்ணலாமா? -3ல இருந்து -2, -3 -2 பண்ணணும். ஓகேங்களா? புரியுதா பாருங்க. அதாவது இப்போ இந்த நம்பர்ல இருந்து இந்த நம்பரை கழிக்கணும். ஓகேங்களா? அதாவது -3 நமக்கு ஃபார்முலா மைனஸ், இந்த 2 அப்படியே போட்டுட்டாச்சு. ஓகேங்களா? புரியுதா பாருங்க. அப்போ -3 -2 பண்ணா -5ன்னு கிடைக்கும். -5. அப்போ ரொம்ப ரொம்ப சிம்பிள். போன கணக்குல ஃபுல்லா ப்ளஸ் பண்ணி ப்ளஸ் பண்ணி போட்டீங்க. இந்த கணக்குல மைனஸ் பண்ணி மைனஸ் பண்ணி போறோம், அவ்வளவுதான். இது நம்ம தெளிவா ஏன் எழுதியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இது நீங்க கரெக்டா பண்ணலன்னா நீங்க மைனஸ் சிம்பிள் மிஸ் பண்ணிடுவீங்க, கணக்கு தப்பாயிடும். ஓகேங்களா? அப்ப பாருங்க, ஃபுல்லா முடிச்சாச்சு. 5 - 3னா வெறும் 2 தான் கிடைக்கும். 2 - 5னா மைனஸ் இதுக்கு வந்துருமா, பெரிய நம்பருக்கு வந்துருமா? அப்ப -3 கரெக்டா போடணும். -3 -2, ஏன்னா ஃபார்முலா மைனஸ் அதனால. ஓகேங்களா? அப்ப -5 இதோ போட்டாச்சு. அப்ப ஆன்சர் எழுதலாமா? ஆன்சர் பழைய மாதிரி தான் போடணும், மாத்தலாம் கூடாது. ஓகேங்களா? அப்ப அது பாருங்க, -3 மேல இருக்கும், -5 கீழே இருக்கும். அப்ப -3 பை -5 தான் ஆன்சர். மைனஸ் மைனஸ் அடிச்சிட்டிங்கன்னா அப்ப ஆன்சர் அது வெறும் 3/5 தான். 3/5 தான் இந்த கணக்கோட ஆன்சர். புரியுதா பாருங்க. ஃபுல்லா மைனஸ் இருந்தா இப்படி தான் போடணும். அடுத்து 39வது கணக்கு பார்க்கலாம். 39வது சம் பாருங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ போட்ட எல்லாமே 4 சம் ஒரே மாடல் தான். இப்போ என்னன்னா இது டைப் 2ன்னு சொல்லிடலாம். ஓகேங்களா? இது ஏன் 2ன்னு சொல்றோம், சிம்பிளா சொல்லிடலாம். ஓகேவா? இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே இது இருக்காது. ஓகேங்களா? இது இல்லாம இருக்கும், இது மட்டும் இருக்காது. இதுதான் கொஸ்டினா பார்த்திருப்பீங்க. ஓகேவா? இது இருந்திருக்காது. ஓகேங்களா? இது ஃபுல்லா இருந்திருக்காது. இப்போ இங்க ஒரு நம்பர் கொடுத்துட்டு இப்படி கொடுக்கறதால இது நமக்கு டைப் 2 பார்த்தாலே தெரிஞ்சிச்சு. ஓகேவா? இவ்வளவு நேரம் வந்து இது இல்லாம இருந்துச்சு, ஈஸியா போட்டோம். ஓகேங்களா? இப்போ ஒன்னு தனியா, அப்ப இது செகண்ட் டைப். ஓகேங்களா? அப்ப கவனிங்க என்ன பண்ணலாம்னு பாருங்க. அதே மாதிரி சேம் சிம்பிள் தான் அப்படியே போட போறோம். அப்ப ஃபர்ஸ்ட் 2/3 இருக்கா? அப்ப என்ன பண்ணுவோம், அப்படியே 2 அப்படியே நீங்க எண்ணி கத்துக்கிட்டீங்கன்னா அப்படியே ஒரு நிமிஷம் கூட ஆகாது, அது குறைவா தான் ஆகும். ஓகேங்களா? அப்ப 2/3 2, 3 போட்டாச்சு. எத்தனை டேஷ் போடணும்னா இங்க பண்ணுவோம் 1 2 3. அப்ப 3 தானே இருக்கு. 1 2 3. அப்ப 1 2 3 அவ்வளவுதான். இது போட்டாலே போதும். ஓகேங்களா? இப்ப ஃபுல்லா பிளஸ் சிம்பிள் இருக்கிறதால நம்ம அப்படியே கூட்டி கூட்டி எழுதணும். மைனஸ் சிம்பிள் இருந்தா கழிச்சு கழிச்சு பாருங்க. 3 + 2 5, 5 பிளஸ் கூட்டினீங்கன்னா 8, 8 5 கூட்டினீங்கன்னா 13. கணக்கு முடிஞ்சிருச்சு. ஓகேவா? அப்ப ஆன்சர் எழுதலாமா? ஆன்சர் இது வரைக்கும் நம்ம எப்படி பண்ணிருந்தோம்னா, அதாவது 8/13 ஆன்சர் சொல்லியிருப்போம். ஓகேவா? இங்க இருக்க நம்பர் மேல போட்டிருப்போம், 13 கீழே வந்திருக்கும். இது வரைக்கும் போட்டது ஃபுல்லா இங்க ஒரு பிளஸ், இங்க அதாவது நம்பர் தனியா இது கொடுத்துட்டாங்கல்ல, இது மாதிரி கொடுத்தா டைப் 2ன்னு சொல்லிட்டோம். இப்படி நம்பர் கொடுத்து இப்படி வந்தாலே டைப் 2. இப்படி டைப் 2 வந்தாலே ஆன்சர் பாத்தீங்கன்னா கடைசி நம்பர் தான் மேல போயிடும். ஓகேங்களா? அப்ப 13/8 தான் நம்மளுடைய ஆன்சர். இது ஒன்னே ஒன்று தான் சேஞ்ச் பண்றமே, புரியுதா உங்களுக்கு? வேற எதுவுமே பண்ணல. இதுக்கு முன்னாடி போட்டது எல்லாமே இப்படி, அதாவது 8 தான் மேல இருக்கும், 13 கீழே இருக்கும். ஆனா இந்த டைப், இந்த மாதிரி செகண்ட் டைப் கண்டுபிடிச்சிங்கனாலே போதும், ஆன்சர்லாம் சேம் தான். 8/13 போடாம அப்படியே தலை மாத்தி ஒண்ணும் 13 மேல இருக்கும், 8 கீழே இருக்கும். இதுதான் ஆன்சர். புரியுதா பாருங்க. ஓகேங்களா? இது வரைக்கும் 8/13 போட்டிருப்போம். இது மாதிரி சம்முக்கு டைப் 2 அப்படின்னாலே 13 மேல போய் 8 கீழே வந்துடும். அப்ப 13/8 தான் நம்மளுடைய ஆன்சர். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது. அடுத்து 40 பார்க்கலாம்.
இப்போ 40வது சம் பார்த்தீங்கன்னா 0.7 மேல ஒரு பார் கொடுத்துருக்காங்க. அடுத்து இதுல ரெண்டாவது சம் ரெண்டாவது போகலாம், 0.79 மேல பார் கொடுத்துட்டாங்க. என்னன்னா இந்த டெசிமலை வந்து ஃபிராக்ஷன்ல மாத்த சொல்லியிருப்பாங்க. கொஸ்டின் என்னன்னா தசமத்தை பின்னமாக்குக. இதான் கொஸ்டின். ஆல்ரெடி குரூப் 4ல கேட்டிருக்காங்க. இது ஒரு முக்கியமான மாடல். நம்ம நடத்துறது ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான மாடல் நடத்திட்டு இருக்கோம். ஓகே, ஆல்ரெடி ஃபார்முலா மாத்தலாம் ஈஸி. ஃபார்முலா படிச்சு அடிச்சு போயிடலாம், அதுக்கு பின்னாடி போறேன் நான். இப்போ இது மாதிரி ஒரு கொடுத்துட்டாங்கன்னா இது ஃபுல்லாவே ஃபர்ஸ்ட் டைப். இது நம்ம போறது பூராவே இது ஃபுல்லா மொதல் டைப். இது மாதிரி சம்னா இது மொதல் டைப். ஓகேங்களா? செகண்ட் டைப் அடுத்து போடலாம். இது மாதிரி கொடுத்துட்டாலே 0.7 பார் கொடுத்துட்டாங்களா, அப்ப நம்ம ஒன் லைன் ஆன்சர் சொல்லிடலாம் ஈஸியா. ஃபர்ஸ்ட் பாரை பார்க்கணும். பார் எது மேல இருக்கு? இந்த 7 மேல மட்டும் தான் ஃபுல்லா இருக்கு. புள்ளியும் பார்க்கணும். புள்ளிக்கு அப்புறம் ஒரு டிஜிட் தானே இருக்கு, அதான் நம்ம செக் பண்ணணும். ஓகேவா? இங்க பாருங்க, புள்ளிக்கு அப்புறம் 2 டிஜிட் இருக்கு. 2 டிஜிட் மேல ஃபுல்லாவே பார் இருக்கு. தெளிவா பார்த்தாச்சு. ஓகேவா? அப்ப பாத்தீங்கன்னா பார் ஃபுல்லா இருக்குல்ல, 1 டிஜிட் தானே இருக்கு. அப்ப அந்த 7 அப்படியே போட்டாச்சு. ஓகேவா? 7 அப்படியே புள்ளிக்கு அப்புறம் நம்பர் அப்படியே போட்டுட்டேன். போட்டுட்டு பை போட்டு பார் எதுல இருக்கு? ஒரு டிஜிட் மேல தானே பார் இருக்கு. அப்ப 9 ஒரு முறை போட்டா போதும், ஆன்சர். புரியுதா உங்களுக்கு? பார் எத்தனை இருக்கு பாருங்க, ஒரு டிஜிட் மேல தானே இருக்கு. அப்ப 9 ஒரு முறை போட்டா போதும். அப்ப இதை பாருங்க, எவ்வளவுதான் ஆன்சர். இது ஆன்சர் முடிஞ்சு போச்சு, 7/9 அவ்வளவுதான். இதுக்கு ஆன்சர் எழுதலாமா? புள்ளிக்கு அப்புறம் 2 டிஜிட் இருக்கு, பாரும் ஃபுல்லா இருக்கா? அப்ப அந்த 79 அப்படியே போட்டாச்சு. 79 அப்படியே போட்டுட்டு பாருங்க, புள்ளிக்கு அப்புறம் 2 டிஜிட் 2 டிஜிட் 2 டிஜிட் மேலையும் பார் இருக்கா? அப்ப 2 9 போட்டா அதான் ஆன்சர். புரியுதா பாருங்க. இது மாதிரி ஒரு 5-6 கணக்கு நான் போடுறேன். ஒவ்வொரு டைப்பா போட்டா உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். அப்ப இதோட அப்ப இது பின்னமா மாத்த சொல்லுவாங்க. இந்த தசமத்தை பின்னமாக்குக, டெசிமல் இன்டு ஃபிராக்ஷன் கன்வெர்ட் பண்றது. ஓகேங்களா? அப்ப இது மாதிரி கொடுத்தாலே ஆன்சர் 79/99 போடுறேன். பார் வந்து 99 ஓகேங்களா? இன்னும் ரெண்டு கணக்கு போட்டா உங்களுக்கு நல்லா தெளிவா புரிஞ்சிடும். 41 பார்க்கலாம். 41 பாத்தீங்கன்னா 0.001 பார் ஃபுல்லா கொடுத்துட்டாங்க. ஆனா ஃபுல்லா இங்க 2 ஜீரோ இருக்கு. ஓகேவா? இதுவுமே பாத்தீங்கன்னா முதல் மாடல். ஓகேங்களா? First model. ஏன் சொல்றேன்னா பார் வந்து எல்லாத்துக்கும் இருக்கு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின்லாம் பாத்தீங்கன்னா பார் வந்து இங்க 3 டிஜிட் நம்பர் இருந்துச்சுன்னா 2ல மட்டும் பார் இருக்கும், இல்ல 1ல மட்டும் பார் இருக்கும். அது மாதிரி சம் நம்ம போட்டுக்கலாம். பாத்தீங்கன்னா சிம்பிளா போடலாங்களா? புள்ளிக்கு அப்புறம் 3 டிஜிட் இருக்கு, இருந்தாலும் 3 டிஜிட் ஃபுல்லா பார் இருக்குல்ல. இப்ப புள்ளிக்கு அப்புறம் இருக்கிற எல்லா டிஜிட்டும் எழுதணும். 0 0 முன்னாடி இருக்கிறதுல நமக்கு வேல்யூ கிடையாது. அப்ப இந்த 1 மட்டும் நம்ம எழுதினாலே போதும். 1 எழுதியாச்சு. இந்த 1 மட்டும் போட்டாலே 0 0 தானே இருக்கு. அப்ப எதுவும் பண்ண தேவையில்ல, வெறும் 1 மட்டும் நீங்க எழுதினா போதும். ஆன்சர் எழுதலாமா? பாருங்க, புள்ளிக்கு அப்புறமா 3 டிஜிட் இருக்கு. அந்த 3 டிஜிட் மேலையுமே ஃபுல்லா பார் இருக்கு. எத்தனை டிஜிட் மேல பார் இருக்கோ நம்ம அத்தனை 9 போட்டுறணும். இதுதான் நம்மளுடைய ஆன்சர். ஓகேவா? இங்க 79 பாத்தீங்களா, 0.79 பாத்தீங்களா, 2 டிஜிட் மேல பார் இருக்கா? அப்ப கீழே வந்து 99 போட்டிருப்போம். இப்ப 3 டிஜிட்டுக்கு மேல பார் இருக்குதுன்னா நம்ம 999 போடுறோம். ஓகேங்களா? இவ்வளவுதான். அப்ப என்னோட ஆன்சர் 1/999 தான் ஆன்சர். அதாவது தசமத்தை பின்னமா மாத்த சொல்லுவாங்க, இவ்வளவுதான் ஆன்சர். ஓகேங்களா? இப்ப நம்ம செகண்ட் டைப் ஃபுல்லாவே முதல் டைப். ஓகேங்களா? செகண்ட் டைப் பார்க்கலாம். ஈஸியா 42 பார்க்கலாம். இப்போ 42வது சம் பார்த்தீங்கன்னா அதுல ஒரு நம்ம 2 சம் போடுறோம் அதுல 42ல. ஓகேவா? இதான் பார்த்தீங்கன்னா செகண்ட் டைப் ஃபுல்லா. ஏன்னா சிம்பிளா பாருங்க, புள்ளிக்கு அப்புறம் 2 டிஜிட் இருக்கு, புள்ளிக்கு அப்புறம் 2 டிஜிட் இருக்கு. ஆனாலும் பார் வந்து ஃபுல்லா கொடுக்கல. முதல் டைப்ல பார் ஃபுல்லா பாத்தீங்க. ஓகேவா? இப்போ 0.47 மேல மட்டும் பார் இருக்கு, இங்க 1ல மட்டும் பார் இருக்கு. ஓகேவா? இது ஒரு ஆன்சர் பாருங்க, எழுதலாமா? இப்போ இது மாதிரி ஃபுல்லா பார் கொடுக்கல. அப்ப பாருங்க, சிம்பிளா ஒன் லைனர் தான் ஆன்சர். நல்லா கவனிங்க. அப்ப ஃபுல்லா பார் இல்லை, அப்ப நம்ம கண்டுபிடிச்சலாம் இது டைப் 2ன்னு பார்த்துட்டு. அப்ப 47, இந்த 47 அப்படியே எழுதியாச்சு. ஓகேவா? புள்ளிக்கு அப்புறம் 2 டிஜிட்டுமே 47 எழுதிட்டீங்களா? எழுதிட்டு மைனஸ் எதுக்கு பார் இல்லை, 4 மட்டும் தானே பார் இல்லாமல் இருக்கு, அந்த 4 அப்படியே வச்சுக்கணும். ஓகேவா? 47 ஃபுல்லாக போட்டுட்டு ஒரு மைனஸ் போடுறீங்க. பார் இல்லாத மட்டும் 4 வச்சுக்கிறோம். கீழே எழுதலாமா? கீழே எப்பயும் 9 போடணும். எத்தனை நம்பர்ல பார் இருக்கோ அத்தனை 9 போட போறோம். அப்ப 7க்கு மேல ஒரே ஒரு டிஜிட் மேல தான் பார் இருக்கு. அப்ப நான் ஒரே ஒரு 9 போட்டேன். புரியுதா பாருங்க. ஒரு டிஜிட் மேல தான் பார் இருக்கு, ஒரு 9 போட்டுட்டேன். எத்தனை டிஜிட் மேல பார் இல்ல, ஒரு டிஜிட் மேல பார் இல்ல, அப்ப அந்த 0 மட்டும் போட்டேன் ஆன்சர் அவ்வளவுதான். ஓகேங்களா? இப்ப 47 4 போச்சுன்னா வெறும் 43/90 தான் ஆன்சர். ஆன்சர் பாத்தீங்கன்னா 43/90 தான் ஆன்சர். அடிக்க முடிஞ்சா அடிச்சு விடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஓகேவா? புரியுதா பாருங்க. இப்ப இதையும் நம்ம சால்வ் பண்ணலாம். அப்ப புள்ளிக்கு அப்புறம் 2 டிஜிட் இருக்கா? இருக்கு. அப்ப 71 அப்படியே எழுதிட்டேன். எழுதிட்டு ஓகே எழுதியாச்சு. ஓகேவா? மைனஸ் ஏன் மைனஸ் போறோம்னா இந்த இடத்துல ஒரு டிஜிட் மட்டும் தான் பார் இருக்கு. ஓகேவா? அப்ப இந்த 7 அப்படியே கழிச்சுட்டு டிவைட் பை எத்தனை டிஜிட் மேல பார் இருக்கு? ஒரு டிஜிட் மேல தான் பார் இருக்கு. ஒருவேளை 2 டிஜிட் மேல பார் இருந்துச்சுன்னா 99 போடணும். 3 டிஜிட்ல பார் இருந்தா 999 போடணும். ஒரு டிஜிட் தானே பார் இருக்கு. அப்ப ஒரு 9 போட்டுட்டு ஒரு டிஜிட் மேல பாரே இல்லை, இங்க ஒரு டிஜிட் தானே இருக்கு, அப்ப நம்ம ஒரு 0 போட்டுக்கணும். அவ்வளவுதான் ஆன்சர். அப்ப 71 7 கொஸ்டின் எவ்வளவு வரும் கழிங்க. அப்ப 64. 71 7 கழிச்சு கரெக்டாக கழிச்சு போடுங்க. 64 அப்ப 64/90 தான் ஆன்சர். இங்க கடைசி வரைக்கும் அடிச்சு அடிச்சு போடணும். ஓகேவா? புரியுது? நீங்க கரெக்டாக அடிச்சுக்கோங்க. ஆனா ஸ்டெப் இவ்வளவுதான். புரியுதா பாருங்க. இப்போ இதுல இன்னொரு சம் போடலாம். ட்ரிபிள் இப்போ இப்படி இப்படி போடலாம். உதாரணத்துக்கு 0.231, இதுல 1க்கு மட்டும் பார் கொடுக்குறாங்க. இப்போ இது மாதிரி சம் போடலாங்களா? இப்போ இது 2க்கு அப்புறம் இன்னொன்று அது ஒன்று போடலாம். 43. 43வது சம் பாருங்க. ஓகேங்களா? அதாவது நான் இங்கே சைடில் போகிற நம்பர் வந்து ஒரு சில நம்பர் மிஸ் ஆகலாம். 42 கூட இருக்கும், 44 கூட இருக்கும். நான் கரெக்டாக கொஞ்சம் ஒரு சில நம்பர் மிஸ் ஆயிருக்கும். நம்ம கணக்கை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஓகேவா? ஒரு சில நம்பர் மிஸ் ஆகலாம், கவனிங்க. கொஸ்டின் பாருங்க. இப்போ இது அதே 0.231 பார் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் இருக்கு. அதாவது 2க்கு மட்டும் விட்டுட்டாங்க, 3 1 இதுக்கு மட்டும் பார் போட்டிருக்காங்க. ஓகேவா? அப்போ நமக்கு செகண்ட் டைப் தான். ஓகேவா? புரியுது? ஏன்னா டிஜிட்லாம் மாறி இருக்கு பாருங்க. 0க்கு அப்புறம் 2 3 1 ஃபுல்லா பார் வரல. இங்க கொடுத்த முழு எண்களுக்கும் பார் வரல. 31 மட்டும் தான் பார் இருக்கு, 2க்கு பாரே கிடையாது. அப்ப போடலாம்ல? அப்ப போட்ட அதே மாடல் தான். அப்ப புள்ளிக்கு அப்புறம் எத்தனை நம்பர் இருக்கு? 3 நம்பருக்கு. அப்படியே 2 3 1 எழுதியாச்சு. 210 எழுதிட்டேன். மைனஸ்க்கு அப்புறம் யார் தெரியுமா போடணும்? பார் யாருக்கு இல்லையோ அவங்கள தான் போடணும். போன கணக்கு மாதிரி தான். இப்போ 2 தானே பார் இல்லை, அப்போ 2 போட்டேன். டிவைட் பை கீழே எப்பவுமே எத்தனை தெரியுமா போடணும்? எத்தனை நம்பருக்கு மேல பார் இருக்கோ அத்தனை 9 நீங்க போடணும். ஓகேங்களா? அப்ப 2 டிஜிட்க்கு மேல தானே பார் இருக்கு, 1 டிஜிட். அப்ப 2 டிஜிட்க்கு மேல பார் இருக்கிறதுனால நான் 99 போட்டேன், 2 9 போட்டேன். ஓகேவா? 2 டிஜிட் மேல பார் இருக்குன்னா 99 போட்டேன். அடுத்து இங்க ஒரு டிஜிட்ல தானே பார் இல்ல, ஒரு டிஜிட்டுக்கு மேல பார் இல்லாதனால நான் ஒரு 0 போட்டேன். ஒருவேளை 2 டிஜிட்டுக்கு மேலேயுமே பார் இல்லைன்னா இங்க 2 0 போடுவேன். புரியுதா உங்களுக்கு? இந்த கொஸ்டின்ல நான் அடுத்து இன்னொரு சம் போடலாம். ஓகேவா? இப்போ இது இவ்வளவுதான், ஃபுல்லா எழுதிட்டேன். -2 ஏன் போட்டு கழிச்சிருக்கேன்னா 2ல மட்டும் தான் பார் இல்லைன்னு போட்டு கழிச்சாச்சு. 99 ஏன் போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். 2 டிஜிட் மேல தானே பார் இருக்கு, அப்ப நான் 99 போட்டு இந்த 0 ஏன் வந்திருக்குன்னா ஒரு டிஜிட் மேல மட்டும் தான் பார் இல்லை, அப்ப நான் ஒரு டிஜிட் 0. ஓகேவா? அப்ப இதை கழிச்சுக்கோங்க. கழிச்சு எவ்வளவு பாருங்க. இதை 2வை கழிச்சிங்கன்னா 229 டிவைட் பை 990. ஓகேவா? இது நீங்க அடிக்க முடிஞ்சா அடிச்சு கடைசி ஃபைனல் கொண்டு போகலாம். ஓகேங்களா? இப்போ இதே கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 3 1. ஓகேவா? 1 மேல மட்டும் தான் பார் இருக்கு, இதுல 2 பார் இருந்துச்சு. ஓகேவா? 1க்கு மேல மட்டும் தான் பார் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன பண்ணலாம் பாருங்க. அப்ப இது நீங்களே போடுறீங்களா? அப்ப ஃபுல்லா இந்த 2 3 1 எழுதிட்டோம். மைனஸ் எது பார் இல்லையோ அதை போட்டு கழிக்கணும். அப்ப 23 பார் இல்லை. ஓகேவா? 1 மட்டும் தானே பார், அப்ப 23 கழிக்கிறோம். கீழே பாருங்க, கீழே 9 போடலாமா? ஒரு டிஜிட் மேல தானே பார் இருக்கு, வெறும் ஒரு டிஜிட் மேல மட்டும் தான் பார் இருக்குனால நான் ஒரு 9 போட்டுட்டு 2 டிஜிட் மேல பார் இல்லை, எல்லாமே புள்ளிக்கு அப்புறம் தான் நம்ம போட்டுட்டு இருக்கோமே, புள்ளிக்கு நாட வரவே இல்லை. புள்ளிக்கு நாட நம்பர் கொடுப்பாங்க, அது தேர்ட் டைப். ஓகேவா? இங்க ஃபுல்லா 0 தான் இருக்கு, நம்ம அதை வரவே இல்லை, அது தேர்ட் டைப்ல. ஓகேங்களா? அப்ப 20 கவனிங்க, ஒரு ஸ்தானம் மட்டும் தான் டிஜிட் இருக்கு, நான் ஒரு 9 போட்டுட்டு இங்க 2 டிஜிட்க்கு மேல பாரே கிடையாது, 2 டிஜிட், அப்ப நான் 2 0 சேர்த்துக்கிறேன். ஓகேவா? ஆன்சர் அவ்வளவுதான். நீங்க மேல மட்டும் கழிச்சுட்டு மீதியை போடுங்க, இது ஆன்சர். அடிக்க முடிஞ்சா கடைசியா நீங்க அடிக்கணும். ஓகேங்களா? அப்படியே விட்டுறக்கூடாது. அப்ப இதை கழிச்சுட்டு மீதி அடிங்க, ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? 44 பார்க்கலாம். அடுத்து 44 பாருங்க, இருக்கல இதுதான் ஈஸி, மூணாவது மாடல். ஓகேங்களா? மூணாவது டைப் இதுதான். மூணாவது டைப் ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? இப்போ கவனிங்க, இது தேர்ட் டைப். எப்படின்னு சொல்றேன் தேர்ட் டைப்னு வச்சுக்கோங்களேன். இது முன்னாடி பார்த்தது ஃபுல்லாமே ஃபுல்லாக 0 0ன்னு இருந்திருக்கும். இந்த இடத்துல ஃபுல்லாக நம்பர் கொடுத்துட்டாங்க, தேர்ட் டைப். ஓகேங்களா? கவனிங்க. அப்போ தேர்ட் டைப் ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன்னா இப்போ இது இப்போ 1.51, இப்போ இங்கே பார் கொடுத்துட்டாங்க, இங்கேயும் பார் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? நான் இந்த சம் போகிறேன், நீங்கள் போட்டுக்கோங்க. கவனிங்க. அப்போ என்ன பண்ணணும்னா நம்பர் கொடுத்துருக்காங்களா, அப்போ அந்த நம்பர் அப்படியே வச்சுட்டு 1ன்னு மட்டும் போட்டாச்சு. போட்டுட்டு எங்க என்ன நம்பர் இருக்கு, 51, அப்படியே 51 அப்படியே போட்டாச்சு. ஓகேவா? மொதல் கணக்கு மொதல் டைப் அப்படி தானே போட்டிருப்போம். மொதல் டைப் இங்கே 0ன்னு இருந்திருக்கும், 0.2 பார் இருக்கா, அப்போ 51 அப்படியே போட்டுட்டு கீழே என்ன பண்ணிருப்போம், எத்தனை டிஜிட் மேல பார் இருக்கு, 2 டிஜிட் மேல பார் இருந்தா அந்த 2 9 போட்டிருப்போம். ஓகேவா? அப்போ 1 51/9 தான் ஆன்சர். அப்ப இதற்கு கலவை பின்னத்தை என்ன பண்ணணும், பின்னமா மாத்தணும். அப்ப இங்க பெருக்கி இங்க கூட்டுவோம், ஞாபகம் இருக்கா? இவ்வளவுதாங்க ஆன்சர், முடிஞ்சு போச்சு. ஓகேவா? அதாவது திருப்பி இங்க போடுறோம் பாருங்க. இங்க இருக்கிற நம்பரை அப்படியே வச்சுக்கிட்டு 2 டிஜிட் மேல பார் இருக்கா, அப்ப அந்த 51 அப்படியே வச்சுக்கிட்டு எதுவும் பண்ணக்கூடாது. 2 டிஜிட் மேல பார் இருந்தா 99 போட்டாச்சு அப்படி. அப்ப கல பின்னத்தை பின்னமா நார்மலா ஆக்குற மாதிரி தான் ஆகணும். ஓகேவா? இப்படி பெருக்கி இங்க கூட்டணும். அப்ப 99 ஒரு 90 99, 99 பிளஸ் 51 கூட்டலாங்களா? அப்ப 99ஐயும் 51ஐயும் கூட்டுங்க, 0 மீதி 1 15க்கு, அப்ப 150. அப்ப ஆன்சர் பாத்தீங்கன்னா 150/99 தான் நம்மளுடைய ஆன்சர். அடிக்க முடிஞ்சா அடிங்க, எல்லாம் விட்டுருங்க. ஓகேவா? அடிக்க முடிஞ்சா அடிக்கணும், இல்லைன்னா விட்டுருங்க. ஓகேவா? நான் அப்படியே வரேன், நீங்க அடிச்சு போட்டுவீங்க. ஓகேவா? அடுத்து இந்த சம் அதே மாதிரி தான். அப்ப இங்க இருக்கிற நம்பர் என்ன பண்ணணும், அப்படியே 2ன்னு வச்சுக்கிட்டு 2 டிஜிட் மேல பார் இருக்கா அதை கரெக்டா பார்க்கணும். ஓகேவா? பார் ஃபுல்லா தான் இருக்கு. ஓகேவா? அப்ப 47 அப்படியே போட்டுட்டு டிவைட் பை 2 டிஜிட் மேல ஃபுல்லா பார் இருக்கா, அப்ப 99 போட்டுட்டேன். அப்ப இது கலப்பின்னம் ஆயிடுச்சு. அப்ப இப்படி பெருக்கி இப்படி நீங்க கூட்டணும். ஓகேவா? நீங்க போட்டுக்கோங்க. 2 99னா 198 வரும், பிளஸ் 47 கூட்டி கீழே 99 அப்படியே போட்டுக்கிட்டு மேல வந்து நீங்க கரெக்டா போடுங்க. ஓகேவா? ஒரு கலப்பினத்தை பின்னமாக்க உங்களுக்கே தெரியும்ல. ஓகேவா? சேம் இதுதான். ஓகேவா? 45 இன்னொரு மாடல் பார்க்கலாம்.
இப்போ 45வது சம் பாருங்க. ஓகேங்களா? இதுவும் தேர்ட் டைப் தான். ஏன் தேர்ட் டைப்னா இங்கே நம்பர் கொடுத்துட்டாங்க, இங்கே நம்பர் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அப்போ இப்போ இது முன்னாடி போட்டது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார் இருந்துச்சு. இப்போ இது ஒரு நம்பர் விட்டு பார் இருக்கு. ஓகேவா? பாருங்க, செகண்ட் டைப் போட்டல, செகண்ட் டைப் அப்படியே காப்பி பேஸ்ட் தான். ஏன்னா ஒரு நம்பர் விட்டுருக்குல்ல பார். அப்போ கவனிங்க, அப்போ ஃபர்ஸ்ட் போடலாங்களா? அந்த 4 மட்டும் அப்படியே இதை அப்படியே வச்சுப்போம். வச்சுட்டு இது கொஞ்சம் போடணும், போடலாங்களா? செகண்ட் டைப் எப்படி போட்டோம் அதே மாதிரி தான் போடணும். பார்த்தீங்கன்னா அப்போ 12 ஃபுல்லாக எடுத்துப்போம். 12 ஃபுல்லாக எடுத்துட்டு செகண்ட் டைப் அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. 12 ஃபுல்லாக எடுத்துட்டு மைனஸ் யாருக்கு பார் இல்லையோ அந்த நம்பரை போட்டு கழிச்சிருவோம். கரெக்டா? செகண்ட் டைப் அப்படியே கீழே என்ன பண்ணுவோம், எத்தனை டிஜிட் பார் இருக்கு? ஒரு டிஜிட் தான் பார் இருக்கு. அப்போ ஒரு 9 போட்டுட்டு எத்தனை டிஜிட் பார் இல்லையோ அந்த 0 போட்டேன். ஏன்னா ஒரு டிஜிட் தான் பார்ல, அப்போ ஒரு 0 போறேன். 2 டிஜிட் பார் இல்ல நான் 2 0 போடுவேன். ஓகேங்களா? எத்தனை டிஜிட் மேல பார் இருக்கோ அத்தனை டிஜிட் நான் 9 போடுவேன். இதான் செகண்ட் டைப். அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணிச்சு. ஓகேங்களா? 12ல 1 பேஸ்ட்னா வெறும் 11. அப்போ 11 பை 90. அப்போ 4 அப்படியே தான் இருக்கும். அப்போ ஆன்சர் பண்ணலாமா? 4 அப்படியே போட்டுட்டு 12ல மைனஸ் சொன்னா 11 பை 90. இப்படி ஒரு கலப்பின்னத்தை எப்படி பின்னமாக்குவீங்க? இப்படி பெருக்கி இப்படி கூட்டணும். ஓகேங்களா? இப்படி பெருக்கிட்டு இப்படி கூட்டணும். ஓகேங்களா? இப்படி பெருக்கிட்டு இதை கூட்டணும். 9 4 36, 360 பிளஸ் 11 370. அப்போ 371 பை 90 தான் இந்த கணக்கோட ஆன்சர். ஓகேங்களா? இதே மாதிரி இதை நீங்க போடுங்க. ஓகேவா? அப்ப 5.17 ஒரு டிஜிட்ல தான் பார் இருக்கு. ஓகேவா? இதுக்கு முன்னாடி போடுறதுலாம் 2 டிஜிட்ல பார் பார்த்தீங்க. அப்ப இது ஈஸியா போடலாங்களா? அப்ப இந்த 5 அப்படியே வச்சுக்கிட்டு ஃபுல்லா செகண்ட் டைப் மாதிரி தான். ஓகேங்களா? அப்ப இந்த ரெண்டுத்தையும் சேர்த்துக்கோங்க. அப்ப 17 மைனஸ் யாருக்கு பார் இல்ல, 1ல தான் பார் இல்ல, 1 அப்படி வச்சுட்டு பை எத்தனை டிஜிட்ல 9 இருக்குன்னா ஒரு டிஜிட்ல தான் கோடு இருக்கு. அப்ப ஒரு 9 போட்டா போதும். 9 போட்டுட்டு ஒரு டிஜிட்ல பாரே கிடையாது. அப்ப ஒரு முறை 0 போட்டா போதும். 17ல 1 போச்சுன்னா 16. அப்ப பாத்தீங்கன்னா 5 16 பை 90. இப்படி கலப்பினத்தை எப்படி பின்னமாக்கலாம்னா 9 5 45, 450 பிளஸ் 16 கூட்டலாங்களா? அப்ப 450 16 எவ்வளோ? 466. 450 16 அப்ப பை 90. இதை நீங்க அடிச்சுட்டு ஆன்சர் நீங்க கண்டுபிடிச்சு போடுங்க. அப்படியே விட்டுறக்கூடாது, அடிச்சு போடணும். அப்ப இதுல 3 டைப்புமே பார்த்தாச்சு. இதுல இன்னும் ஒரு சில ஸ்பெஷல் கேரக்டர் சம்லாம் இருக்கு. அடுத்த வீடியோலாம் பார்க்கலாம். அப்ப 45 வரை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகேவா? ஃபோர்த் வீடியோல மீதி எல்லா டைப் சம்மும் நம்ம போட்டு வைப்போம். அப்ப இதை வச்சு நீங்க ஆல்ரெடி டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. 24 டெஸ்ட் இருக்கும். இதை வச்சு நீங்க மேக்ஸிமம் அட்டன் பண்ணுங்க. இதுல இன்னும் முக்கியமான சம்லாம் இருக்கு. ஓகேவா? அடுத்த வீடியோல நான் போடுறேன். இப்போதைக்கு டைம் இல்லாதனால 45 வச்சுக்கிட்டு எல்லாம் நல்லா டெஸ்ட் எழுதுங்க. ஓகேவா? இன்னும் கிட்டத்தட்ட இன்னும் 15 சம் இருக்கு. அதை நான் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துறேன். ஓகேவா? Thank you.